அர்ஜுனா, குருச்சேத்திரம் வந்து விட்டோம்.
மாமா, குருச்சேத்திரம் வந்திருக்கிறோம்.
இந்த குருச்சேத்திரம் சும்மா இருந்தால் ஆகாது.
ஏய் ஏங்க எதிரி பாராங்க நிக்கிறான்.
அவர்களை சண்டைக்கு கம்முனு இருந்தால் ஆகுமா?
முடியாதாகும், சண்டை முடியாது.
சண்டைக்கு அழைக்கணும். எப்படி அழைக்கணும்?
முன்னாடி கூண்டு வாங்க.
எப்படி மாமா?
அதே கர்ணா, ஜாதி கட்டவனே, குலம் கட்டவனே, நீ ஒரு ஆண்மகனா?
என்ன? ஆ ஆ ஆ ஆ
உன் முகத்தில் இருப்பது மீசையா? வாடா சண்டைக்கு ஒக்காலா ஒலினாலே.
அடே கண்ணா, ஜாதி கட்டவனே, குலம் கட்டவனே, நீ முகத்தில் வைப்பது ஒரு மீசையா? நீ ஒரு ஆண் மகனா? வாடா சண்டைக்கு வக்காலவழி. எப்படி மாமா?
கரெக்ட், நல்லது.
மைத்துனா,
கேட்டோம்.
ஏய் ஏய் ஒரு தப்பா கேட்டா ஆகாது, இன்னொரு வாட்டி உட்கார வழின்னு கேளு.
டேய், வாடா சண்டைக்கு வக்காலவழி.
கேளு கேளு.
என்ன
ஏ மைத்துனா கர்ணா, ஏய் சொல்றத கேளு, நல்லா கம்பீரமா.
ஐய கர்ணன்
சொல்லு மாமா.
குருஷேத்திரத்துல எதிரி கேக்குறான், டேய் உக்கால ஓடி கர்ணா, முகத்துல மீசி இருந்தா, நெஞ்சில துணிவு இருந்தா என்னோட சண்டைக்கு வாடா உக்கால ஓடின்னு கேக்குறான் உன்னுடைய எதிரி.
ஓஹோ. ஆ ஆ ஆ இந்த பையன் என்ன கேட்கறதுக்கு ரொம்ப நாளா வாசனை பண்ணி போறான் இருக்குது.
ஆ, அதே மாதிரி நீ கேட்கணும்.
நீதான் எப்படி கேட்கறது மாமா?
டேய் உக்கால ஓடி பேர் வித்யா,
ஆ
ஏய் ஏய் பேடி பிச்சா பேடு பிச்சாவா?
ஏ பேர் வித்யா, ஏ உன் முகத்துல மீசி இருந்தா,
ஆ
ஈஸி
நெஞ்சில துணிவு இருந்தா, பலம் இருந்தா என்னோட சண்டைக்கு வாடா மொக்கால ஓடின்னு கேளு.
ஆ ஆ நீதான்.
அப்பதான் எனக்கு
ஆ
மோர் குடிச்ச மாதிரி இருக்கும்.
ஏமாமா நீதான் கேட்டிய விடு மாமா, நீதான் கேட்டிய.
நீ கேளையா
அதே மாதிரி கேட்டாதான் அவன் சண்டைக்கு வருவான்.
அப்படியா? ஒளிவில் சண்டை இருக்கணும்.
ஆமா,
அடே பேடி விஜயா, உன் முகத்திலே இருப்பது மீசையா? உன் உடலிலே ஓடக்கூடியது சுத்தமான ரத்தமா?
கேட்டு கேட்ட
நீ ஆண்மகனாக இருந்தால், உன் நெஞ்சிலே துணிவு இருந்தால் வாடா சண்டைக்கு செல்லியா வகாலவழி.
உக்கால ஓலி
இழுத்துக்கு சிக்க சீறி வரைக்கும்.
நாங்க கிழிஞ்ச ஊருக்கா.
மைத்துனா, இங்க என்ன சமாதானம்?
மாமா?
பச்சா சொல்லி தேய்ச்சி போச்சா?
அப்படி இருந்தாலும் மாமா, அப்படி இருந்தாலும் உங்களுக்கு சும்மா
ஏய் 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 அவன் தான் சொல்றான்னா அவனுக்கு நான் யார் என்ற விளக்கம் தெரியாது.
ஆமா,
அர்ஜுனனுக்கு நான் யார் என்ற விளக்கம் தெரியாது. ஏ அத்தனையும் தெரிந்து இவன் யாரு, அர்ஜுனன் யாரு, எப்பேற்பட்டவன், பிற வயிற்றிலே பிறந்தவன் என்று சொல்லக்கூடியது எனக்கு முழுமையாக தெரியும். தெரிந்தும் கர்ணன் தம்பியை தன் ஒக்கலவனின் கூப்பிட்டானே அப்படி என்று நாடெல்லாம் பேசக்கூடாதுன்றதுனாலதான் டேய் ஜெலியா ஒக்கலவழி வாடான்னு சண்டைக்கு என்ன.
அவன் உட்கார வழிதாம்மா.
அவர் மாமா.
ஆஹா
அர்ஜுனா, சண்டைக்கு அலையே அலையாலே சீக்கிரம்.
மாமா சண்டை கிடைக்கலாமா? கொடி கட்டி கொடி கட்டி ரதம் ஏறு குளங்கட்ட கண்ணா கேளும், கொடி கட்டி ரதம் ஏறு குளங்கட்ட கண்ணா கேளும், பணி உண்ட சுதந்திர பாரடா உன்னை
ஏ
அடிபட்ட மரத்தை போல உன்னை அடிப்பேன். ஆடாடா கண்ணா, ஆடாடா கண்ணா,
ஓ, குருச்சத்திரம் போய் பைக்கு போய் நடக்கலாம்ப்பா.
ரதம் ஓட்டிக்கிறதுக்கே சண்டை வருது.
அப்படி இருந்தாலும் இவன் எப்பேற்பட்டவன்?
மதம் ஓடிக்கிட்டு போய் புடி நிக்கிறாங்க.
கொடி கட்டி ரதமேறு குளங்கட்ட கர்ணா கேளும் படி ஒழுங்கி சோறுண்ட பாதகா. ஏன் காரணம் தெரியுமா? நாடு உங்களுது, நாடு எங்களது, மொழி எங்களது, நீ அணிந்திருக்க உடை எங்களது எங்களது.
ஆமா.
நீ யாரு? இந்த சோத்துக்காக வந்தவன். எங்க சோறு திருப்பி எங்க சண்டைக்கு வந்துக்கிற?
ஏய் ஏய் ஏய்
அதனால அடிப்பட்ட மரம் போல இருக்கிற நீ.
சண்டைக்கு
கேட்கிறது என்று
ஏய்
ஆணிலும் தராமல் பெண்ணிலும் தராமல் அவள்
ஆமா.
ஆனா குருச்சேத்திர போர் இப்படி ஏய் ஏப்பா, ஏய் இவங்க ஏதோ பங்காளி சண்டை போடுறாங்க, நீங்க என்ன பண்றீங்க?
ஏய், நாங்களும்
அவங்க வந்து சாரதிக்கு சண்டை போடுறாங்க, இவங்க வந்து மகாராஜா சண்டை போடுறாங்க, நாங்க சிப்பாய்க்கு சண்டை போடுறோம்,
ஆ.
நாங்க சேர்றதுல சண்டை போடுறோங்க.
மந்திரிக்கு.
ஏய்
வேலையில சேவை இல்லைன்னா நம்ம என்னடா பண்றது?
என்ன ஒண்ணு
ஏறவன் டேய் பேடி இருவரும் உங்கள்கிட்ட விஜயனை கேளாய்.
ஆ.
நீ ஆணிலும் சேராமல் பெண்ணிலும் சேராமல் வில்லாட தேசத்திலே அங்கே நாட்டிய நாட்டியம் புரிந்து டேய் அங்க நீ யாசகம் வாங்கி தின்று விட்ட நீ படுமாவி, உன்னை அடித்து ஒழிக்காமல் விட மாட்டேன்.
ஏய், அப்படி இருந்தாலும் இந்த கண்ணனாகப்பட்டவன் அட ஜாதி கட்ட மட பையன்.
ஒன்னே கால் ஒன்னே கால் பங்கு வேணுமா?
அப்படி இருந்தாலும் நீ எப்பேற்பட்டவன், ஜாதி கெட்டவன், குலம் கெட்டவன், தாய் பேர் தெரியாதவன், தந்தை பேர் தெரியாத தருதலை, நீ ஒரு
இந்த அமோகமா நடக்கிற கண்ணை வெட்டி
டேய் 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 ஓஹோ ஆ
ஆண்மகனா? நீ முகத்தில் வரிப்பது மிசையா? நீ ஜாதி கெட்டவன், நீ சண்டைக்கு வரலாமா என்கிட்ட? நான் சந்திர குலத்தில் பிறந்தவன்.
டேய்
எங்க அப்பா பாண்டு மகாராஜன், தாய் குந்தியம்மன். உங்க அப்பா யாரு? உங்க அம்மா யாரு? ஜாதி கெட்டவன் சண்டைக்கு வந்துக்கிற பாரு.
டேய் டேய் யாரவன் டேய்
ஆம்பளை ஆனா போ தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி ஓட்ட ஸ்டைல் மாதிரி.
என் மகன் அதே பிளேடு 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 போட்டு அறுத்துட்டான்னா சொட போன மொண்டி பிளேடு தான் இருக்கிறான் என் மகன்
கஷமாட்டுக்கு ஒரு ஆள் யாருன்னா அவர் மட்டும்தான்.
ஆஹா, அது அது துரும்புடிச்சு போய் பர்ரு பர்ரு அப்படின்னு.
போறான். டேய் யாரவன் ஜாதி கட்ட பண்ணவன், டேய் என்னுடைய குலத்திலே நீ பிறந்து, டேய் டேய் என்னுடைய குலத்திலே பிறந்து என்னுடைய குலத்திலே வளர்ந்து,
நீதான் ஜாதி கெட்டவன், தாய் பேர் தெரியாதவன், தந்தை பேர் தெரியாதவன்.
ஆ
டேய் கமான் நீ குஞ்சி மைந்தனாக இருந்தால் நானும் உன்னுடைய குலம்தான்டா. அதனால அட விட்டு விடு வேலை
மைத்துனா, இந்த பார், அவன் வீரியத்தை நம்பி வர கிடையாது.
மாமா, அப்படி இருந்தாலும் வீரியத்தை வந்தவர் கிடையாது. எதை நம்பி வந்திருக்கிறார்?
அது எப்படி எது
ஐயா நாகம் இருக்கிறது கர்ணா. நாகம் இருக்கிறது. மாமா, இந்த கர்ணன் எதை நம்பி வந்திருக்கிறான்?
அர்ஜுனா,
தானாடு பாம்பு, தானாடுறதுல நல்ல பாம்பு, தம்பி ஆடுறதுல தண்ணி பாம்பு.
தானாட்டுவது தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு
ஆனா அந்த சின்ன பாம்பு குட்டியை வச்சு சண்டைக்கு வரணும்.
அதை வச்சு வந்துனுங்கிறான். அவன் வீரியத்தை வச்சு வர கிடையாது.
அவனே சொல்லி காரி துப்புங்க. அவனே சொல்லி காரி துப்பு. இவனே சொல்லு.
அதனால நீ பாம்பு குட்டி பாம்பு வச்சு சண்டை குடிச்சது வந்திருக்கிறாய்.
யாரோ இவன் அமன்றான். டேய் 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 தவளை தன் வாயாலே கெட்டதை போல இந்த அணில் தன் வாயாலே இந்த வேட்டைக்காரன் வந்து எங்கடா இது அணிலுன்னு தேடின்னு வருவான்.
கீச்சுன்னா
அது மரத்திலே இருந்து கீச்சு கீச்சு என்று இந்த மரத்தை தான் கீதுன்னு அவன் கண்டுக்குவான். ஆனா தவக்கிற தண்ணியில இருந்தாலும் கப கபா கப கபான்னு அடிச்சுனே இருக்கும். இந்த பாம்பு இறை தேடி வரக்கூடியது இந்த இடத்துல தான் தெரியும். பதுங்கி இருந்து பிடிக்க வேண்டும் என்று சொல்லி உன் வாயிலே டேய் இதுவரையிலும் நான் எதை மறந்திருந்தேனோ, ஆனா பாம்புக்கு இதுன்னு நான் இதுவரையிலும் ஞாபகம் வைக்கல.
அதே ஞாபகம் பண்ணிட்டேன்.
நாகம் இருக்கிறது என்று சொன்னாயே உன் உயிருக்கு உயிருக்கு நீயே வளர்த்து வைக்கின.
கண்ணை எடுத்து நீயே குத்திக்கின உன் விரல.
ஆனா ஆனா இனி உன்னை நான் சும்மா இருக்க மாட்டேன். இந்த நாகத்தை விடுகிறேன். ஏய் அட சங்கர சீவானை என்று கர்ணராஜனோ, சங்கர சீவானை என்று கர்ணராஜனோ, போ போ.
எதிரிக்கு எங்க வச்சுக்கிற குறி?
மாமா
எதிரிக்கு எங்க வச்சுக்கிற குறி?
மாமா ஜல்லியா மாமா கபார், அந்த அர்ஜுனனுக்கு சிரசு அருதும்படியாக அவன் கழுத்துக்கு வச்சிருக்கிற மாமா அல்லுக்கு
அப்படி வைக்கூடாது, நான் சொல்ற மாதிரி வைக்கணும்.
எப்படி?
எந்த உந்தி கண்ணாவுக்கு மத்தியில் வையுமே இந்த உந்தின்ற தொப்புளுக்கும் கழுத்துக்கும் மத்தியில் வச்சா அவன் சிரசு சிரசு வந்துடும்.
ஆ ஆ
ஏன் தெரியுமா?
ஏன்
மன்னவானே கர்ணராஜா அந்த வந்திருக்கு யாதவனே வரவனாகும்.
மாமா?
என்னுடைய பல ஜாலதந்திரம் அந்த புனைக்குழுக்கு தெரியும்.
ஓஹோ,
புனைக்குழு ஜாலதந்திர மந்திரம் எனக்கு தெரியும்.
அடடா.
துணைக்குழு
அதனாலதான் நான் அறிகுறி சொல்லிட்டேன்.
ஆ
இந்த உந்திக்கு மார்புக்கு மார்புக்கு நேர வை.
தசாமிய முன்னாரத்துலேயே வேஷம் போத மாப்பிள்ள ஆண்டதுக்கு இந்த வேஷம் தான் ஆடணும்னு உள்ள உட்காந்துருந்தான். மாமா, உன்னை போல ஒரு நம்பிக்கையான ஆளு போய் என் பக்கத்துல இருக்கணும்.
ஆமா,
ஏய், நீ யாரு? நீ யாரு?
நான்
ரத
ஜல்லிய ரதசாரதி.
ரதசாரதி.
ஆமா, நிஜமான்.
ஆனா நான் யாரு? ஆனா தேர்ப்பாக நானா ஜல்லியா தேர்ப்பாக நானா ஜல்லியா. ஏ தர்மா, எதுக்கு வந்திருக்கிற?
ரதம் ஓட்டுறதுக்கு.
தோசையை தின்றாங்க உக்கார போலியா? தோசை இருக்கிற ஓட்டையை ஏறி கிடந்தா தோசை சுட்டு போடுற போடுவாளானா? போடுவாளா? தோசை போடுவாளா? ஏய், ரதம் ஓட்ட வந்திருக்கிறாய் என்று சொன்னால் நீ சொல்றது எப்படி இருக்குதுன்னா, ஜல்லியன் சொன்னானா கர்ணன் அந்த ஜல்லியன் வார்த்தையை கேட்டு கணையை விட்டானா அந்த நாகபானம் அர்ஜுனன் தலையை அறுத்து விட்டதாம் அப்படின்னு நீ ஊர் உலகமெல்லாம் சொல்லலான்று நல்ல எண்ணத்தோடு நீ சொல்ற.
ஆ ஆ
ஏய், நான் யாரு? எஜமான்.
நிஜமா ஆளுக்காரன்.
நீ என்ன பண்ற? கீழ்த்தட்டுல ரதத்தை சூ சூடு தட்டி ஓட்டக்கூடியவன்.
ஆஹா, ஆ
இங்க வா, இங்க வாங்க, இங்க உக்கார்.
நான் மாமா வயசு பேசு.
அடா உக்கார்றா மாமா. இப்படி நான் இந்த பக்கம் அந்த பக்கம் ரெண்டு பக்கம் கால் வச்சுக்குவேன்.
ஆ
காலை வச்சுக்கின்னு இந்த காதலை இந்த பெருவிரலை வைக்குவேன்.
ஆ
இந்த பக்கம் கா காதலை இந்த விரலை வச்சுக்குவேன்.
வைக்குவேன்.
வா, ரதத்தை எந்த பக்கம் போகுதுன்னு இந்த வாயிலெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ஆ ம்
இந்த காதை இந்த விரலை சைக் பண்ணா இந்த காதலை விரலை விட்டு ஆட்டினா இந்த பக்கம் போகணும்.
ஆ ரதம்.
இந்த காதலை விரலை விட்டு ஆட்டினா இந்த பக்கம் போகணும்.
ஆ ஆ ஆ
ரதம் நேராக பிடித்தால் நேராக போகணும்.
போகணும்.
அந்த வேலை மட்டும் செய்யு.
ஆ
நீ எனக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு நீ வராத, உன் வேலையை மட்டும் பாரு.
ஆ ஆ
ஏய் அர்ஜுனா, ஏய் அட சங்கர சீவனை என்று கர்ணராஜனோ
பெண்ணே பூமாதேவி,
யாரு சாமி பேசுறது?
நான் தான் சாட்சாதி ஆண்டவர் பேசுகிறேன்.
ஐயோ ஆண்டவரே, இந்த பூவா இருக்கிற நேரத்துல பொழுது வெடிச்சு ஐயோன்னு வணங்குறீ என்ன சாமி?
பூமாதேவி, கர்ணன் விடக்கூடிய நாகபாணம் என்னுடைய மைத்துன் அர்ஜுனன் சிறுசை கொய்ய வருகிறது.
சரி
அதனால உன் இடத்திலே பனிரெண்டு அடி அங்கலம் இடம் வேண்டும்.
ஆண்டவரே, நானும் ஒரு தர்ம தேவதை, கர்ணனும் ஏராளமான ஒரு தர்ம தேவதை செஞ்சுவன்.
ஆ ஆ ஆமா,
ஆண்டவரே இடம் கொடுக்க முடியாது ஆண்டவரே, கறிக்கோழம்பு நேத்துனியா
நல்லா தின்னா
ஆண்டவரே இடம் கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாதா?
ஆஹா,
கொடுக்க முடியாத இருக்கட்டும், போடிய பாத்துக்கிறேன்.
வேற வேற என்ன ஒண்ணும் கேக்குற அந்த நாளையில?
பூமாதேவி, அந்த தினத்திலே இரணையாக்கி தான் உன்னை பாயாக சூட்டி கொண்டு போய் நரக்கோட்டையில அமர்த்தி வைத்தான்.
ஆமா சாமி.
ஆண்டவா என்னை காப்பாற்று என்று சொல்கிற போது உன்னை ஓடி வந்து காப்பாத்தின, அதை மறந்துட்டாயா?
ஐயோ காப்பாத்துற மாதிரி காப்பாத்தன.
ஆ
நாக்கிற அழகை பார்த்து, என் இடையை பார்த்து, என் கருப்பு சூத்தை பார்த்து, என் கிட்ட சேர்ந்து ஒரு புண்ணிய கொடுத்துட்டு போயிட்டியாடா.
ஆ ஆ ஆ
ஏடா கோணவாயா,
அதனால முடியாதா?
நான் இடம் கொடுக்க முடியாதுடா. ஆஹா, நீ கட்டிக்கிற புடவை யாருதுடா?
முடிய பணம் இருக்கட்டும், போடி பாத்துக்கலாம்.
உங்க பாட்டி தாயா?
அது யாரும் இருக்கட்டும்.
நான் பாத்துக்கிறேன் போ.
அடே அர்ஜுனா, அட தர தொடுப்பேனே தர தொடுப்பேனே. அஸ்வசேனனே,
அரசே,
அந்த அர்ஜுனன் சிரசை கொய்து விட்டாயோ?
அரசே, ஜெனிய மகாராஜன் சொல்லிய வண்ணமாக நாவுக்கும் உந்திக்கும் சரியாக வைத்திருந்தால் எங்கெங்க சென்றிருந்தாலும் கொண்டு வந்திருப்பேன்.
ஆமா, ஈரேழு உலகத்திட்டு அவன் தலையை அறுத்துருவேன்.
அவர் கொண்டு வந்திருப்பேன். சுலோகத்தின் முடிதான் கிடைத்திருக்கிறது. மறுகணை விழித்ததை யானால் ஈரேழு பதினாலு லோகங்கள் சென்றாலும் அவர் சிரத்தை கொய்து கொண்டு வருகிறேன்.
ஓஹோ ஓஹோ,
மறுகணை சொல்லுங்க.
இதோ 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 விடுகிறேன், இதோ விடுகிறேன்.
மகனே கர்ணா, அர்ஜுன தவிர நால்வர் மீதிலேயே சண்டைக்கு போகாத. ஒரு கணைக்கு மேல மறு கணை விடாதடா மகனே. தாய் வாக்கை மறந்து விட்டாயடா மகனே பழனி.
அம்மா தாயே, ஆதிநாளையில் அவனுக்கு சொன்ன வார்த்தை கொடுத்த சத்தியம் ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடாதடா கண்ணே கர்ணன்.
நால்வர் தேவர் நால்வரை தரித்து ஒருவன் மீது மட்டும் சண்டைக்கு போக வேண்டும் அப்படி என்று என்னிடத்திலே சத்தியமாகினாய். ஒரு கணைக்கு மேல் மறுகணை விடாதடே கண்ணா என்று சொன்னாயம்மா. தாயே, சரியான நேரத்தில் என் ஞாபகத்தை விட்டு விட்டாய். இல்லை என்றால் இந்த கர்ணன் சத்தியத்தை மீறி இருப்பான். அதனால் தாயே, இனி அந்த நாகபானத்தை எடுக்க மாட்டேன். அப்படி நடக்க நடப்பது நடக்கட்டும். நாகமே.
அரசே.